ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, தக்காளியில் உள்ள தீமைகள் மற்றும் நன்மைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதுலேயும் குறிப்பாக தோல் சார்ந்த பாதிப்பாளர்கள் இந்த வெண்புள்ளிக்காக இந்த தக்காளி வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வருவோங்க. ஆனால் இதை பயமின்றி எடுக்கணுங்கிறதுக்காக இதில் ஒரு சில மாற்றங்கள் வந்து செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். வெண்புள்ளி பரப்பி விடாது. சரி, ஃபஸ்ட்டு நம்ம தோல் சார்ந்த சரும பாதிப்புக்கும் மற்றும் இதில் உள்ள மற்ற பாதிப்புகளும் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிடலாம். அதில் முதல்ல நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டியது, தக்காளி அப்படிங்கிறது வந்து நாட்டு தக்காளி வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் நாட்டு தக்காளி வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கு இருபது சதவீதம் பேர் மட்டும்தான் நாட்டு தக்காளி வாங்குறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறையை வந்து பின்னோக்கி போகிறவங்க வந்து அதை ட்ரை பண்ணுறாங்க. ஒரு சிலர் கிராமத்தில் இருப்பாங்க, அவங்க விவசாய தோட்டத்துலேயே இது வந்து போட்டு வாங்கிக்குவாங்க. ஆனால் இன்றைக்கி விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் விவசாயம் அழிக்கப்பட்டு ஹைப்ரிட் விவசாயம் தலை தோங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில் இன்றைக்கி நான் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறேன். தமிழகம் முழுவதும் எடுத்துக்கிட்டால் கூட இந்த பெங்களூர் தக்காளிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விலையும் குறைவு, அண்ட் அதே போல் நமக்கு வந்து அது வந்து கொஞ்சம் அது ஒரு டேஸ்ட் நல்லா தருது அப்படின்னு சொல்லி மாறிக்கிட்டாங்க. ஏன்னா நாட்டு தக்காளி கொஞ்சம் வீரியம், புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனாலேயே அந்த பக்கம் போகிறதில்ல. ஆனால் தீமைகள் எதெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே இனி இதுமாரி மரபணு மாற்றப்பட்ட தக்காளியை எடுக்க மாட்டீங்க. நான் பெங்களூர் அப்படின்னோடனே ஒரு மாநிலத்தை நம்ம வந்து குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. பெங்களூரில் உள்ள விவசாயி, அங்கே உள்ள விவசாய மண்ணில் இந்த ஹைப்ரிட் தக்காளி வந்து நல்லா விளையுது. இன்றைக்கி ஹைப்ரிட் தக்காளி அனைத்து மாவட்டத்துலேயுமே கூட விளைய வைக்கிறாங்க. ஆனால் அதிகப்படியான விளைச்சலும் அதிகப்படியான அந்த தன்மை தக்காளியுடைய அந்த சிறிய தக்காளி பெரிய தக்காளின்னு சொல்லுவாங்க. அதுபோல் வந்து தக்காளியுடைய எடை மற்றும் அதோடைய கொள்முதல் அதிகமாக பெறத்துனால பெங்களூர் தக்காளி வந்து அதிகப்படியாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஆனால் இந்த மரபணு மாற்றப்பட்ட தக்காளியில் உள்ள விதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த விதையில தாங்க அவ்வளோ வேலை இருக்குது, அவ்வளோ வினை இருக்குது. அதாவது பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உருவாகக்கூடிய கட்டியில் பெரும் பங்கு இந்த தக்காளி விதையினாலையும் உப்புனாலையும் வருது அப்படிங்கிறது வந்து மருத்துவர்கள் வந்து உறுதி பண்ணியிருக்கிறாங்க. ஆங்கில மருத்துவமாகட்டும் சித்த மருத்துவமாகட்டும். அதில் இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது ஆணுக்கு உட்பட, ஆணுக்கு இன்றைக்கி கிட்னியில் ஸ்டோன் உருவாகிறது, இதுபோல் விடயங்கள் வந்து ஆணுக்கு இது வந்து மெயின் பங்கு வகிக்குது. இன்றைக்கி எவ்வளோ பேர்த்துக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகிற மாதிரி ப்ராப்ளம்லாம் உருவாகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து பல தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனால் அதில் வந்து இது ஒரு பங்கு வந்து கிட்னியில் ஸ்டோன் உருவாகுது, கர்ப்பப்பையில் ஸ்டோன் உருவாகிறது, இதுக்கு முக்கியத்துவம் இந்த மரபணு மாற்றப்பட்ட விதையுடன் எடுத்துக்கிட்டா. மற்றபடி விதை நீக்கிட்டு பயன்படுத்துகிறீங்கன்னா ஓகே, மரபணு மாற்றப்பட்ட தக்காளியை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். விலை காரணம்னால உங்களால் நாட்டு தக்காளி வாங்க முடியாத பட்சத்தில் இப்படி பயன்படுத்திங்க. ஆனால் கம்பல்சரி விதையை வந்து நீக்கிடுங்க. இந்த விதை நீக்கிறது வந்து சரும பாதிப்பாளர்களுக்கு ஒரு அற்புத மருந்துன்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி தக்காளியில் வந்து இந்த புளிப்பு தன்மை இந்த ஒயிட் பேச்சஸ்க்கு வந்து சிட்ரிக் அளவு ஆகாது. அந்த வகையில் தக்காளியில் கொஞ்சம் கூடுதலாகவே தான் இருக்குது. அப்போ நம்ம தக்காளியில் உள்ள விதையை நீக்கிட்டு வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட சரும பாதிப்பாளர்கள் வந்து நாங்கள் எடுத்துக்கும் போது பாதிப்பின்றி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயமே இல்லாமையும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆனால் அப்படியே போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா நிச்சயம் பரப்பிவிடும். நீங்கள் என்ன மருத்துவம் எவ்வளோ செலவு பண்ணி எடுத்தாலும் அதோட ரிசல்ட்டை வந்து இந்த தக்காளி ஒன்று போதும் கெடுத்துட்ரும். அதனால் நண்பர்கள் வந்து தக்காளியே பயன்படுத்தாமல் நீங்கள் உணவு எடுத்துக்கணும் அப்படின்னா உணவுகளில் வந்து அந்த அளவுக்கு சுவை இல்லாமல் போயிடும். சுவை இல்லைன்னா நீங்கள் பிடிச்சி சாப்பிட மாட்டீங்க, பிடிச்சி சாப்பிட்லனா சத்து இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து தக்காளி பயன்படுத்திக்கங்க. சரும பாதிப்பாளர்கள் மட்டும் ஒரு குறைவாக ஒரு ஆறு பழம் போடுற இடத்துல ஒரு மூணு பழம் அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திங்க. அதுவும் விதையை நீக்கிட்டு பயன்படுத்திக்கிங்க, ஓகேங்களா? ஆனால் சரும பாதிப்பாளர்கள் நாட்டு தக்காளி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுனால அதில் கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் ஹைப்ரிட் தக்காளி வந்து சரும பாதிப்பாளர்கள், நானும் ஒரு வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட நபருங்கிறனால நம்ம வீட்டில் இப்படி தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறேங்க, ஓகேங்களா? இன்றைக்கி நமக்கு வந்து வீட்டில் வந்து காய் சாப்பாடு, காய் சாப்பாடில் வந்து தக்காளி வந்து ரிமூவ் பண்ணிட்டேங்க. அந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிட்டேங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தக்காளி சட்னி கூட சரும பாதிப்பாளர்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து தக்காளி தொ துவையல், தக்காளி சாஸு, அந்த tomato சாஸு இதுமாரிலாம் வந்து பல பேர் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து எடுத்துகிட்ருப்பீங்க. அதில் மற்ற பீப்புள்ஸ் எப்படியோ, ஆனால் சரும பாதிப்பாளர்கள் இந்த பதப்படுத்தக்கூடிய ஃப்ரூட்ஸ் எதை வந்தாலும் அவாய்ட் பண்ணுங்கள். அதில் தக்காளி வந்து இந்த tomato சாஸாக வாங்கிட்டு வந்து சமைக்கும் போது ஊற்றி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அதில் வெறும் tomato மட்டும் இருக்காதுங்க, அது கெடாமல் இருக்கிறது கூட கெமிக்கலும் இருக்கும், ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு இதுமாரி வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ண பதப்படுத்தின இந்த தக்காளி சாஸை வந்து யூஸ் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக பழத்தை வாங்கிக்க, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் காய் வாடியாக, அதாவது எப்படி சொல்லணும்னா கொஞ்சம் காயாக பழமாக கலந்த மாரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா பழுக்க பழுக்க நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பழமாக வாங்கிட்டு வந்து அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விடயம். குறிப்பாக சரும பாதிப்புக்கு இதுமாரி குளிர்சாதன பெட்டியிலேருந்து பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் கெட்டு போன மாரி அர்த்தம், ஓகேங்களா? ரொம்ப நாள் இருக்குதுன்னா அது கெட்டு போனது தான். அது ஃப்ரிட்ஜில் இருக்கிற வரைக்கும் பல பலன்னு இருக்கும், அது வயிற்றுக்கு போனோடனே கெட்டு போகும். அதனால் நேச்சுரல் ஃப்ரூட்ஸாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. அதேமாரி இது விட்டமின் சி இதில் இருக்கிறதுனால நோய் சக்தியும் வந்து நமக்கு வந்து வலுப்படுத்தும். அதை தாண்டி இந்த தக்காளியில் வந்து எவ்வளோ இருக்குது, தக்காளி ரசம் வச்சு குடிக்கலாம், ஓகேங்களா? உடலுக்கு ஹெல்த்தியானது. என்ன இந்த விதையை நீக்கிட்டு நீங்கள் கிராம்பு, பட்டை, மஞ்சத்தூள், மிளகு இதெல்லாம் போட்டு சூப் மாரி கூட வச்சு குடிக்கலாங்க. தக்காளி சூப்புலாம் சைனாவில் வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வருவாங்க, ஓகேங்களா? அதுமாரி சூப் வகையிலையும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு இந்த பதிவு உங்களுக்கு ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக சரும பாதிப்பாளர்களுக்கு நீங்கள் பயம் இல்லாமல் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம புளியும் தவிர்த்து தக்காளியும் தவிர்த்தா ஃபுல்லாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதில் தக்காளியில் வந்து கூட பாதிப்பு கொஞ்சம் கம்மி தான் விதையை நீக்கிட்டால். ஆனால் புளி கொஞ்சம் வீரியம் மிக்கது தான். புளியை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். முடியாத பட்சத்தில் அதுலேயும் அதுக்கான ஒரு மாற்றங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த ஹெல்த் டிப்ஸில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.